வடிவேல் படம்னா என்ன இருக்கும் நம்மலாம் நினைப்போம். காமெடி வந்து நல்லா இருக்கும், நம்ம தேட்டருக்கு போனால் வந்து கல கல கலகலன்னு சிரிச்சுட்டு வருவோம் அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா
பயப்படாத, பயப்படாதா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து வடிவேல் காமெடி பண்றாரு. ஆனா அந்த காமெடி எல்லாம் வந்து ஆடியன்ஸை சிரிக்க வைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவு உண்மையாவே சிரிக்க வைக்கல. வடிவேல் காமெடி பண்றதை பார்த்துட்டு சில பேர் என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு சிரிக்கிற மாதிரி தான் வடிவேல் காமெடிகள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்துச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அது மாறுபட்டு விதமாக தாங்க இருந்துச்சு.
அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இத.
மாடிப்படி சீனு வந்து ஹீரோயின் தான் வர்ற மாதிரி, அதாவது வடிவேல் இங்க நிப்பாரு, ஹீரோயின் வந்து மாடிப்படியில வரும்போது உரசிட்டு வர்ற மாதிரி ஒரு சீன் வருங்க. ஆனா ஹீரோயின் வர மாட்டாங்க, அவருடைய அப்பா நல்லா குண்டா இருப்பாரு. அவர் வந்து மேல ஏறி வரும்போது பாத்தீங்கன்னா வயிற்று அப்படி புடிச்சு அப்படி ஷேக் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஷேக் பண்ணும்போது இங்க குசு வெளியே.